இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்களை அதிகமா நம்பினாலும், மற்றவங்களுக்காக உதவிகள் செஞ்சாலும், மற்றவர்கள் யாருமே இவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைய நிமிஷம் வரைக்கும் செஞ்சது கிடையாதுங்க. இவர்களுடைய குணம் மட்டுமே தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தால அமைந்தது. ஆனா மற்றபடி மற்றவர் யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு குணம் என்பது இன்றைய நாள் வரைக்கும் கிடைக்கலன்னு தாங்க சொல்லணும். இவர்கள் அவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வைக்கிறாங்க. இந்த ரிஷபராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா எல்லாருடைய உதவிக்கும் இவர்களே முதல் ஆளாக சென்று உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பணம் இன்னைக்கு வரும், மற்ற விஷயங்களும் இன்னைக்கு வரும். ஆனா எப்பவுமே நிரந்தரமா இருக்கிறது நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு கூட இருக்கிறவங்க மட்டுமே தான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இந்த ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவர்களை ஏமாற்றி இருக்கார்கள். ஆனாலும் கூட மற்றவர்களை நம்புவது, மற்றவர்களுக்காக உதவி செய்வது என்று இன்றைய வரைக்கும் நிறுத்தியதே கிடையாதுங்க இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில இப்ப வந்து நிற்கக்கூடிய நிலைமை என்னன்னா, உயிர் மட்டும்தான் எனக்கானதாக இருக்கு, மற்றபடி எனக்குன்னு எந்த ஒரு உறவுமே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், எனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்களை இழந்துட்டேன், என் கூட இருப்பாங்கன்னு சொல்லி நம்பின ஒவ்வொருத்தரையுமே நான் இன்றைக்கு இழந்துட்டேனே, இனி என்னுடைய வாழ்க்கையில அவர்களோட சேர்வனா, அவர்களோட என்னோட வாழ்க்கைய சேர்ந்துக்க முடியுமா அப்படின்னு மனசளவுல நிறையவே யோசிச்சு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா வாழ்க்கையில நமக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோம் அப்படின்னாலே அது ரொம்ப பெரிய கஷ்டம்தான். ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மேல உயிருக்கு உயிரான காதலையும் அன்பையும் வச்சுட்டு இழந்துட்டாங்க அப்படின்ற போதும் அது வாழ்க்கையவே மொத்தமா அந்த இடத்துல முடிக்கிற அளவுக்கு வேதனைகளை கொடுக்கக்கூடியதாக மாறிடுது. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உயிரை மட்டுமே கையில பிடிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில பெரும் துயரங்களை பார்த்திருக்கிறார்கள். ஆனா இனி வரக்கூடிய இந்த காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்தும் சரி, மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க போகுது. இப்ப வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில அனுபவிச்ச எல்லா விதமான துன்பங்களுமே முழுவதுமாக மாறி நல்லதாகவே ஏற்படுத்த போகுது. அது எந்த அளவுக்குன்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எது இவர்களுக்கு கிடைக்காதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எது இவருடைய வாழ்க்கையில நல்லதாக அமையாதுன்னு நினைச்சு கஷ்டப்பட்டாங்களோ, அது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு சாதகமாகவும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் யோசிக்கிறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல வேலை வேணும்ன்றதுக்காக பெரிய அளவுல பெரிய இடங்களுக்கு ஏறி இறங்கியிருக்கீங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கான மதிப்பையும் அந்த வேலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். நீங்க யார் யாரிடமும் கெஞ்சிருப்பீங்க, எல்லா விஷயத்தையும் போராடி பார்த்துட்டீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் நம்பி இருந்தீங்களோ அவர்களுடைய ஏமாற்றத்தின் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச மாதிரி வேலையும் மற்ற விஷயங்களும் கிடைக்கவே இல்லை.
இப்ப வரைக்குமே நீங்க பெரும் ஏமாற்றத்துல தான் இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்க கிடைக்கலையே அப்படின்ற ஒரு காரணத்தினால. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிடிச்ச நபருடன் சேர்ந்து வாழ்வக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பது, ஒரு நல்ல வேலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரும் தோல்வியை சந்திச்சிருப்பீங்க. முக்கியமா வேற ஒருத்தரை நம்பி அந்த தொழில ஒரு சில விஷயங்கள் முக்கியமானதெல்லாம் நீங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் செஞ்சிருப்பீங்க. ஆனா இப்போது அந்த பணத்தின் மூலியமா பெரிய பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகளோ இல்ல செல்வ கஷ்டங்களோ இருக்க போறது கிடையாதுங்க. முழுவதுமான இந்த செல்வ கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய நேரங்கள்லாம் பாத்தீங்கன்னா மற்றவர்களை நம்பி தான் ஏமாந்துருக்காங்க. அதனால தொழில் சார்ந்த விஷயங்களை மற்றவங்க இனி வரக்கூடிய காலங்களை நம்பாம உங்க மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் மூலியமா தொழில நீங்க இறங்குனீங்கன்ற போது அது மிகப்பெரிய அளவிலான லாபங்களையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு நீங்க தொழில இறங்குறீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில லாபத்தை மட்டுமே தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எக்காரணத்தை கொண்டும் நஷ்டம், நஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா அன்புக்காக ரொம்பவே ஏங்குவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள்ங்கிறது முழுவதுமாக தீரும் இவர்களுடைய வாழ்க்கையில. எனக்குன்னு யாரும் இல்லைன்னு இனி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாகவே உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. நாட்கள் கடந்துச்சு, உடல் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு தீந்துரும், இன்னும் சில தருணங்கள் போனா உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும்னு நம்புனாங்க. ஆனா உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்க படா இல்லைங்க. கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் உங்களுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொந்த பந்தங்கள், உறவினர்கள், ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் முதற்கொண்டு இவர்களிடம் செல்வம் இல்லை, இவர்கள் கடனுக்கு கொடுக்கணும், கடன் கேட்பாங்க அதிகமா அப்படின்றதுக்காகவும், இவர்கள் சரியான வேலைக்கு போல, பணம் இல்லை, அதிகமான விஷயங்கள் எதுவுமே கிடையாதுன்றதுக்காக இவர்களை பல முறை எல்லா இடத்துலையும் ஒதுக்கி இருப்பாங்கங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா யாரையுமே இவங்க இப்படி அவங்க இப்படி எல்லாம் நினைக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயும் அன்பு காமிப்பாங்க, எல்லாருக்கான உதவிகளையும் இவர்கள் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா மற்ற நபர்கள் யாருமே இவர்கள் அப்படின்னு நினைச்சது கிடையாது. இவர்களை ஒரு எப்படி சொல்றதுன்னா யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்த்ததுனால இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கிற வரைக்கும் இவர்கள் ரொம்ப எளிமையா நல்லாவே பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா இப்போ எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவர்கள் என்னத்துக்குமே உதவாத நபராக இருக்கிறார்கள்ப்பா, இவர்கள் கூட நம்ம எப்படி இருக்கலாம், இவர்களோட கொஞ்சம் தள்ளி போனாதான்ப்பா நமக்கெல்லாம் சரிப்பட்டு வரும்ன்றதுக்காக இந்த ரிஷபராசிக்காரர்களை விட்டு எல்லோருமே தள்ளி போக ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இப்போது இவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தனிமயமாக்கப்பட்டு தனியாகவே வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இவர்களை வாழ்க்கையில ஏமாற்றத்தை பார்த்துட்டு இப்போ பிடிச்ச எல்லாத்தையுமே இழந்துட்டு எல்லோருமே தனக்கிட்ட இது இல்லைன்றதுக்காக விட்டு போயிட்டாங்க. ஆனா இனிலாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிகழாது. நீங்கள் முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எது நீங்க இழந்துருவீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைச்சு நீங்க கண்ணீர் விட்டீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறும். இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை வச்சு இனியும் இப்படிதான் வாழ்க்கை இருக்கும்னு நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இருக்கும். இந்த ரிஷபராசியில உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ரொம்ப நாட்களாவே இருந்துகிட்டு தாங்க இருந்துச்சு. இவர்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு நோயினால பாதிப்பும் மற்ற விஷயங்களும் கொஞ்சம் அதிகமா ஏற்படத்தான் செய்யும். ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் தீர்ந்துட்டு, அதாவது உடல் சார்ந்த நோய் உபாதைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது முழுவதுமாக தீர்ந்துட்டு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் கொடுக்க ஆரம்பிக்குங்க. எத்தனை நாட்கள் இன்னைக்கு இந்த நோய் தீந்துரும், இன்னும் சில தினங்கள் போனா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோயிலான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நீங்கிரும் நம்புனாங்க ரிஷபராசிக்காரர்கள். ஆனா நாட்கள் கடந்துச்சு, வருஷங்கள் கடந்துச்சு, நோயினால பிரச்சனைகள் முழுவதுமாக தீரல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நோயினால உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுத்த போறது கிடையாது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை கட்டாயமா நடக்கும். இனி நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைச்சு ரொம்ப வருத்தப்படவோ இல்ல நம்மளுடைய வாழ்க்கையில அந்த நோயினால நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டுருமோ நினைச்சு நீங்க கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பதற்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சிறு நோயினும் கூட இனி வரக்கூடிய காலங்களில் இல்லாமல் மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நோய்கள் தீர்வதோடு இவர்களுடைய பிள்ளைகளுடைய அக்கறை காமிப்பதும் பிள்ளைகளுக்கான நேரத்தை செலவிடுவதிலும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் மூலியமாக நல்ல லாபத்தை, அதாவது சொல்லப்போனா நல்ல படிப்பின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும், அது மட்டும் இல்லாமல் படிப்பு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதோடு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கும்போது அதில் அவர்கள் பெரும் லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் இங்க நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்புறது கிடையாது. இதுவே உங்களுடைய பெரிய பிரச்சனை. இவர்கள் என்னதான் தன்னால முடியும் நம்பி அதற்கான முயற்சிகள் செஞ்சாலும் இவர்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சிகளுக்கு யாரையுமே நம்ப மாட்டாங்க. மற்றவங்க யாரும் இவங்களை நம்ப மாட்டாங்க. இதனாலேயே வாழ்க்கையில படுந்தோல்வி அடைஞ்சிருக்காங்க நிறைய நேரங்கள்ல. இனி வரக்கூடிய காலங்களையாவது உங்களுடைய பிள்ளைகளை நீங்க நம்பி அவர்களுக்கான ஊக்கத்தை கொடுத்து நிச்சயமா முடியும்ன்ற ஒரு தைரியத்தை கொடுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் அந்த வெற்றி கொடியை எட்டு கொண்டு வந்து உங்களுடைய கைகளில் கொடுப்பாங்க. ஏன்னா இவருடைய திறமை என்கிறது ரொம்ப அதிகம். ஆனா அதை புரிஞ்சுக்கிறதும் இவர்களை வச்சு பயன்படுத்தி கொள்றதும் தான் கிடையாது. ஏமாற்றுறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க. ஆனா இவர்களுக்கான அந்த திறமையை காட்டுவதற்கு யாருமே தயாராக இல்லைங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளை நீங்க பார்த்து கொஞ்சமாவது இது செஞ்சுக்கின்ற போது கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடன் சண்டை செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பழுதுகளால் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செல்வதில் பழுது நேர போக்கு ஏற்படும். இதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாகனங்களில் செல்லும் போதும் மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் சரியானதாக இருக்கிறதா என்று பார்த்துட்டு நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா, உங்களுக்கு எங்கேயாச்சும் போனீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும். இதை அடுத்து இந்த வாழ்க்கையில எங்களுக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குது சாமி, நாங்களும் பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம். எனக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆயிடும், இன்னும் கொஞ்சம் சில போனா எனக்கான அந்த மாழை பாக்கியம் கிடைச்சிடும்னு நம்பணும். ஆனா இப்ப வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கவே இல்லையே சாமி, இதற்கு என்னதான் காரணம், நாங்க என்ன தவறு செஞ்சோம்னு எங்களுடைய வாழ்க்கையில இந்த துன்பங்கள் என்பது எங்களுடைய வாழ்க்கை எங்களை பிடிச்சி நோண்டோ நோண்டு நோண்டுது, இதற்கான தீர்வுகள் இல்லையான ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா வருகின்ற காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் என்பது நிச்சயம் இருக்கும். முக்கியமா குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து பயப்படவோ இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் மறுபடியும் மறுபடியும் நினைச்சு வரும்னு கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு பிரச்சனைகளும் சரி, பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்றது நடக்க போது அது உறுதியா சொல்ல முடியும். நீங்க இது நடக்குமா நடக்காதான்னு கேட்க வேணாம். உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா இது நடக்கும்ன்றதை நாங்க சொல்றோம். புரியுதுங்களா? சரி, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்படாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில இதுவே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். எத்தனையோ நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும் நம்புனீங்க. ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கல. இப்போ வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா நல்லது நடக்கும்ன்றதா சொல்றோம். அதனால நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசோட நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை நீங்கள் சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை மட்டுமே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கைகளில் இருக்க போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். வருகின்ற காலங்களில் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறும், நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.